Vaigai புயலாம் வைகை புயல் வெளிப்பட்ட வடிவேலுவின் லேட்டஸ்ட் குட்டு ஒரு வீடியோதான் முடிஞ்ச். சினிமாவை பொறுத்தவரை நடிகர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் வரை பொதுமக்களிடம் அன்றாடம் ஒன்றாக பழகி வரும் நடிகர்கள் பலர் உள்ளனர். அதுபோலவே பல திரைப்படங்களில் வாய்ப்பு கிடைத்து ஒரு சில பிரபல ஹீரோவுடன் நடித்து அந்த திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்களாக மாறிய பின்பு சாதாரணமாக இருந்த நடிகர்கள் தன்னைத்தானே கெத்தாக நினைத்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களிடமிருந்து விலகி ஒரு செலிபிரிட்டி போல நினைத்து கொண்டு தன்னை தேடி வரும் ரசிகர்களை மதிக்காமல் செல்லும் சில நடிகர்களும் இருக்கின்றனர். அதுபோலத்தான் தற்பொழுது தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான முன்னணி காமெடி நடிகராக இருக்கும் வடிவேலு அவருடைய ரசிகர்களிடம் நடந்து கொண்ட விதம் வீடியோவாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை பிரபலமான காமெடி நடிகராக இருக்கும் வடிவேலு பல இளம் காமெடி நடிகர்களுக்கு ரோல் மாடலாக இருந்து வருகிறார். ஒரு வயதிலிருந்து ஏழ்மையில் பிறந்து வளர்ந்த வடிவேலு சிறிய சிறிய நாடகங்களில் நடித்து அதன் பிறகு திரைப்படங்களில் சிறு சிறு கேரக்டர்களில் சைடு ரோல்களில் நடித்து வந்தார். முதன் முதலில் என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்தில் ராஜ்கிரண் அறிமுகம் செய்தார். அதன் பிறகு விஜயகாந்த், பிரபு, கமல், ரஜினி, கார்த்திக் என பல பிரபல நடிகர்களோடு இணைந்து நடித்தார். என்னதான் அந்த சமயத்தில் கவுண்டமணி செந்தில் போன்ற நடிகர்கள் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டு இருந்தாலும் கூட வடிவேலு தனது காமெடிகள் மூலம் ரசிகர்கள் மத்தியில் தனி இடத்தை பிடித்தார். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வடிவேலுவின் உடல் பாவனைக்கும் நடிப்பு மற்றும் காமெடிக்கு அடிமையாகிவிட்டார்கள் என்று கூறலாம். அந்த அளவிற்கு சினிமாவில் காமெடி கேரக்டருக்கு வடிவேலு செட் ஆகிவிட்டார். இதனைத் தொடர்ந்து புது புது படங்களாக அப்டேட் கொடுத்து வந்த வடிவேலு சிறிது வருடங்களுக்கு முன்பாக இடைவெளி எடுத்து திரைப்படங்களில் நடிக்காமல் இருந்து வந்தார். இதனையடுத்து வடிவேலு நடிப்பில் நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு மாமன்னன் என்ற திரைப்படம் வெளியானது. ஆனால் இந்த திரைப்படத்தில் காமெடி கேரக்டரில் நடிக்காமல் ஹீரோவின் தந்தையாக நடித்தார் வடிவேலு. எப்போதுமே காமெடி கேரக்டரில் வடிவேலுவை பார்த்து பழகிய ரசிகர்கள் முதல் முறையாக மாமன்னன் திரைப்படத்தில் வித்தியாசமான கேரக்டரில் பார்த்து ஆச்சரியமடைந்தனர். ஆனால் இந்த திரைப்படம் நினைத்த அளவிற்கு வெற்றி பெறவில்லை. இருப்பினும் கூட அந்த திரைப்படத்தில் வடிவேலுவின் கதாபாத்திரம் வித்தியாசமாகவும் திருப்பு முனையாகவும் அமைந்திருந்தது. இந்த நிலையில் வடிவேலு தனது காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவரை பார்க்க வந்த ரசிகர்கள் அவருக்கு கை கொடுக்க காருக்கு அருகில் வருகின்றனர். வடிவேலுவை பார்த்தவுடன் மிகவும் மகிழ்ச்சியுடன் வந்த ரசிகர்களை கண்டுகொள்ளாமல் அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டே வண்டியை எடு என்று தன்னுடைய டிரைவரிடம் வடிவேலு கூறிய வீடியோ சமூக வலைதளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. திரைப்படங்களில் வாய்ப்புகள் கிடைக்காத போது பொதுமக்களிடம் ஒன்றாக பழகி வந்த நடிகர்கள் இப்படி நல்ல நிலைமைக்கு வந்த பின்பு ரசிகர்களை கண்டுகொள்ளாமல் செல்வது வழக்கமாகிவிட்டது. அதுபோலவே தற்போது நடிகர் வடிவேலுவும் செய்திருப்பதை பார்க்கும் பொழுது வெறுப்படையக்கூடிய விஷயமாக உள்ளது. தன்னை தேடி வரும் ரசிகர்களை மதிக்க தெரியாமல் இப்படி அவர்களிடம் நடந்து கொள்வது சரியான நாகரீகம் கிடையாது என்றும் இவருக்கு அவ்வளவு சீன் எல்லாம் இல்லை என்ற வகையிலான கமெண்ட்டுகளும் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது.